Good morning. நான் doctor Archana. Live வரையில லைவ் வரையிலன்னு சொல்லி கொண்டு நீங்கள் நான் கதைப்பேன் மாறுதலா. Thank you.
ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சமூக வலைத்தளங்களூடாக பேசப்பட்டு எல்லோராலும் பேசப்படும் ஒரு நபராக இருந்த வைத்தியர் அர்ஜுனா தற்போது அமைதியாக மௌனித்து போயிருக்கின்றார். இதற்கான காரணங்கள் என்னவென்று எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் ஆரம்பகட்ட பிரச்சனையிலிருந்து தற்போது மன்னார் வைத்தியசாலை வரை வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றத்திலையும் மன்னார் நீதிமன்றத்திலையும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மன்னார் வைத்தியசாலை தொடர்பில் இறுதியாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலையில் இருந்து அவர் பிணையில் வெளிவந்த நிலையில் சமூக வலைத்தளங்களூடாக பதிவுகளை வெளியிடுவார் என்று சொல்லி பலரும் எதிர்பார்த்த நிலையில் தற்போது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மௌனமாக இருக்கின்றார். அவர் மீது வழக்குகள் ஏராளம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இனிமேல் அவர் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்றதை அவர் சிந்தித்துத்தான் பேச வேண்டும். அந்த அளவுக்கு அவர் தற்போது ஒரு பாரதூரமான நிலையில சிக்கி கொண்டிருக்கின்றார். தற்போது சமூக வலைத்தளங்களூடாக ஒரு விடயத்தை வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் பகிர்ந்திருக்கிறார். சொல்ல எவ்வளவோ இருக்கிறது, வாய்கள் கட்டப்பட்டுள்ளன, ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என் இனத்துக்காகவும் என் நாட்டிற்காக தங்களையே அர்ப்பணித்த மறவர்களை நினைத்த வண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். என்னை நோக்கி எறியப்படுகின்ற ஒவ்வொரு கற்களையும் மலைகளாக அடுக்கிக் கொண்டு வாழ்க்கையில் என் இலட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறேன். எனது கனவுகளையும் எனது சந்தோஷத்தையும் என்னையுமே கடைசியில் இழந்து ஓடிக்கொண்டே இருக்கிறேன். நடமாடும் சுதந்திரத்தை கூட கேள்வியாக்கிக் கொண்டேன். கண்ணீருக்குள் ஆனந்தமாக இருக்க பழகிக் கொண்டேன். தனிமையும் சுகம்தான் என்பதையும் சொல்லித் தந்துவிட்டார்கள். சாகத் துணிந்தவனுக்கு தூக்குமேடை பஞ்சுமெத்தை என்பார்கள். இப்படிக்கு உங்கள் மகன் ராமநாதன் அர்ஜுனா. இப்படியான ஒரு பதிவை வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அத்தோடு சமூக வலைத்தளத்தில் நேரலையிலையும் ஒரு சில வார்த்தைகளை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இப்படியான சம்பவங்களால் மக்களின் உயிர்கள் அநியாயமாக பறிபோகக்கூடாது என்று போராடி வந்த நிலையில தற்போது அவருக்கு எதிராக வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர் மௌனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில சிக்கிக் கொண்டிருக்கின்றார். ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சிறிது பொறுமையாக எல்லாவற்றையும் முன்னெடுத்திருந்தால் இந்த அளவு பாரதூரமான ஒரு நிலைக்குள்ள சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.